இரண்டாயிரத்து எட்டில் வெளியான சூப்பர் ஹிட் படம் subramaniapuram. இந்த படத்தில் முக்கிய கேரக்டரில் நடிக்க வைக்க ஒரு காதல் ஜோடி தேவைப்பட்டது. அது வேறு யாருமல்ல, நடிகர் jai, நடிகை சுவாதி தான். இந்த படத்தில் இவர்களது கெமிஸ்ட்ரி சூப்பராக ஒர்க் அவுட் ஆகியிருக்கும். கண்கள் இரண்டால் என்ற அந்த ஒரு பாடலே போதும். படத்திற்கு ஜேம்ஸ் வசந்தன் இசையமைத்துள்ளார். இந்த படம் வந்தபோது இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் என அனைவரும் ஒட்டுமொத்தமாக திரையரங்கிற்கு படையெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த படத்தில் இந்த காதல் ஜோடி எப்படி நடிக்க வந்தது என்பது சுவாரஸ்யமான விஷயம். வாங்க அதை பற்றி பார்ப்போம். சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு என்ற படம் அப்போது ரிலீஸ் ஆகி பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிக் கொண்டிருந்தது. சுப்பிரமணியம் படத்திற்கு நடிகரை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார் இயக்குனர் sasikumar. அப்போது சென்னை ஆறு லட்சத்து இருபத்தி எட்டு படத்திற்கான போஸ்டரை பார்க்கின்றார். அதில் இருந்த பல முகங்களில் ஒரு முகம் அவருக்கு பிடித்துவிட்டது. அதுதான் jai. உடனே அவரை அழைத்து நீண்ட தலைமுடியும் தாடியும் வைத்துக் கொண்டு வா, கேரக்டர் ரெடியாக இருக்கிறது என்றார். அப்படித்தான் jai படத்திற்குள் வந்தார். அதே போல ஒரு முறை தெலுங்கு நடிகையான சுவாதியையும் சந்திக்கின்றார். அவரிடம் இந்த படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு பற்றி சொல்ல அவரும் படத்தின் முடிவு எப்படி, சோகமா மகிழ்ச்சியா என கேட்கிறார். அதற்கு மகிழ்ச்சியான முடிவுதான் என்கிறார் sasikumar. அதன் பிறகு சம்மதம் தெரிவிக்கின்றார் சுவாதி. கண்கள் இரண்டால் பாடலை மட்டும் எடுத்து அவரிடம் போட்டு காட்டி இருக்கின்றார். அதன் பிறகு அவர் மகிழ்ச்சி என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் படத்தின் முடிவில் jai இறந்து விடுகிறார். என்ன நீங்க மகிழ்ச்சியான முடிவுன்னு சொன்னீங்களே என sasikumariடம் சுவாதி சண்டை போட அதன் பிறகு அவரை சமாதானப்படுத்தி நடிக்க வைத்தாராம் sasikumar. அப்புறம் படம் ரிலீஸ் ஆகி பட்டி தொட்டி எங்கும் சக்கை போடு போட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.